நாம் எல்லாம் இக்காலத்தில் நம்மை ஒரு பெரிய இறைநேசராக, மிகவும் பரிசுத்தமானவர்களாக, நாம் எல்லாம் பாவமே செய்யாதவர்களாக நம்மை நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இப்படி ஒரு ஹதீஸ் இருக்கின்றது என்பதை நாம் மறந்து வாழ்கின்றோம் என்றுதான் சொல்லியாக வேண்டும். பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்ன லிகுல்லி இப்ன ஆதம நஸீபம் மினஸ் ஜினா. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகளா இருக்கும் அனைவருக்கும் விபச்சாரத்தில் ஒரு பங்கு உண்டு. விபச்சாரத்தில் அவர்கள் ஆட்கொள்ளப்படுகிறார்கள். நசீபம் மினஸ் ஜினா, அவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். எப்படி? கண்கள் ஜினா செய்கின்றது பார்வையால. ஃபஸினல் ஐனு அன்-நதர், கண்ணால் ஜினா, அது பார்வையால் ஏற்படுகின்றது. வஸினல் லிசானு அன்-நுத்க், உன்னுடைய நாவு ஜினா செய்கின்றது, அது நாம் பேச்சும் பேச்சுகளை கொண்டு. ஒன் நஃப்சு தமன்னா வ தஷ்தஹி, உள்ளம் என்பது தீய ஆசைகள், சல்லாப உணர்வுகள், இச்சைகளை ஏற்படுத்தக்கூடியது, இச்சைகள் கொண்டதாகும். வல் ஃபர்ஜ், நம்முடைய மறைவிடம் இருக்கின்றதே, யுசத்திகு தாலிக அவ் யுகத்திபுஹு, அந்த உள்ளத்தினுடைய இச்சையை, அந்த உள்ளத்தினுடைய சல்லாப உணர்வுகளை அது ஒன்று உண்மைப்படுத்தும் அல்லது அதை பொய்ப்படுத்தும். அது உன்னுடைய கையில் இருக்கின்றது. இந்த ஹதீஸின் விளக்கம் என்னது அப்படின்னா, முதல்ல அனைத்து பாவங்களுக்கும் அடித்தளமாக இருக்கின்றது நம்முடைய பார்வைதான். ஒரு அந்நிய ஆண் அல்லது அந்நிய பெண்ணின் மீது நமக்கு பார்வை வந்துவிட்டது என்றால் நாம் கூறுவோம் முதற்கண் பட்ட காதல் என்று. ஆனால் அந்த முதல் கண் பட்ட அந்த ஃபர்ஸ்ட் சைட்டை முதலாக உடனடியாக திருப்ப வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நதுருல் ஃபுஜா, தெரியாம ஒரு பொண்ணை நான் பார்த்து விட்டேன், தெரியாம ஒரு பையனை பார்த்து விட்டேன், இது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கேட்கப்படுது. அப்ப சஹாபி கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அஸ்ரிஃப் பஸரக், உன்னுடைய பார்வை உடனடியாக நீ திருப்ப வேண்டும் சொல்லி சொன்னாங்க. ஏன்? பார்வை வரும், அடுத்து சேட்டிங்க்கு போகும், அடுத்து அந்த சேட்டிங் உள்ளத்தில் ஆசைகளை உருவாக்கும், அடுத்து அந்த ஆசையை கொண்டு ஜினாவில் தாராளமாக அது கொண்டு போய் சேர்த்துவிடும். எனவே முதல் கட்டமாக ஆண்கள் தன்னுடைய பார்வையை தாழ்த்த வேண்டும். பெண்கள் தன்னுடைய உடலுக்கு பர்தா அணிவது போல் தன் பார்வைக்கும் பர்தா அணிய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தீய பார்வைகளை விட்டு, தேவையற்ற பார்வைகளை விட்டு, ஆகுமாகாத பார்வைகளை விட்டு நம்மை அல்லாஹ் தடுப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.